ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் பாதூலார்ணவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. நீலாதுங்கஸ்தனகிரிதடீ சுப்தமுக்தோப்யகிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜனிகலிதம் யா பலாகிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயஹ. அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தஞ்சயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை பத்தியுடன் நாளும் பழுத்தாய் மனமே மகிழ்ந்து. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருப்பாவையினுடைய பதினாறாவது பாசுரம். பதினஞ்சு பாசுரங்கள் ஆண்டாள் அழகா காட்சிகளா மூன்று காட்சிகளா அமைத்தார். முதல் ஐந்து பாசுரங்கள்ல அடைய வேண்டிய பொருள் எப்படியெல்லாம் அடைய போறோம் அப்படிங்கிறத பத்தி சொல்லி, அடுத்த இரண்டு காட்சிகளில பத்து தோழிகளை எழுப்பினாள். ஒவ்வொரு தோழியும் காலை விடிஞ்சது அப்படின்றதுக்கு என்னென்ன அத்தாட்சி அப்படியெல்லாம் கேட்டு இப்போ எல்லா பெண்களுமே எழுந்தாயிற்று. அஞ்சு லட்சம் பெண்கள், இந்த அஞ்சு லட்சம் பெண்களும் கூடி நோன்பு நோற்பதற்காக எம்பெருமானுடைய இல்லத்திற்கு வருகின்றார்கள். கண்ணன் எம்பெருமானுடைய எம்ப இல்லத்திற்கு உள்ள வரலான்னா அங்க கோயில் காப்பவன் வாயில் காப்பவன் அப்படின்னு ரெண்டு பேர் இருக்கா. அவ கிட்ட இப்போ கேக்குறா, எங்களை உள்ள போக விடுங்கோ அப்படின்னு. அதுதான் இந்த பாசுரமா அழகா அமைச்சிருக்கா. சுருக்கமான பொருள் பார்த்துட்டு அதுல உள்ளர்த்தங்கள் என்ன அப்படிங்கிறதையும் சுருக்கமா பார்க்கலாம். நாயகனாய் என்ன எங்களுக்கு சுவாமியாக இருக்கக்கூடிய நந்தகோபனுடைய கோவில் திருமாளிகை, அந்த திருமாளிகையை காக்கக்கூடிய தொழில் செய்பவனே காப்பவனே. கொடி தோன்றும் கொடிகள்லாம் துவஜங்கள்லாம் இருக்கான், அங்கெல்லாம் கொடிகள்லாம் அந்த திருமாளிகையில கட்டியிருக்கா, தோரணம் கட்டியிருக்கா, அதையெல்லாம் காக்கக்கூடிய வாசல் காப்பவனே. மணிரத்தனங்கள் பதிக்கப்பட்ட கதவு மணிக்கதவு. ஆயர் சிறுமியர் நாங்கெல்லாம் பாரு, ஆயர் சிறுமி இடைச்சிறுமிகளான எங்களுக்கு அந்த ஆச்சரியங்கள் செய்யக்கூடிய மாயன் மணிவண்ணன் என்ன பண்ணான்? நேத்தே சொல்லிட்டான். என்ன சொன்னான் நேத்தே? அறபறை அப்படின்னு அறபறைன்ற அந்த முரசை வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தான். அவனை எழுப்புறதுக்காக துயிலழ எழுந்திருக்கும்படியாக பாடுவதற்காக நாங்க எப்படி வந்திருக்கோம்? தூயோமாய் பரிசுத்தமா வந்திருக்கோம். அதனால சுவாமி அம்மா முன்னம் முன்னம் எடுத்த உடனே முடியாதுன்னு சொல்லிடாது, எந்த காரியத்தையும் எடுத்த உடனே முடியாதுன்னு சொல்லிடக்கூடாது. அதனால முன்னம் முன்னம் வாயால் வாயால மாற்றாதே, மறுத்து விடாதே. நேச நிலை கதவும் கண்ணன் பெருமானுடைய அந்த கதவினை நீயே நீக்க வேணும், நீயே திறக்க வேணும் அப்படிங்கிறார். இங்கு ரெண்டு பேர் சொல்றா.
கோவில் காப்பவனுடைய சொல்லி வாயில் காப்பவனை சொல்லி நேத்தே வந்து எம்பெருமான் எங்களுக்கு வாக்களித்தார், வந்து அரைப்பறையை வாங்கிக்கோங்கன்னு சொல்லியிருக்கார். அதற்காக தான் வந்திருக்கோம். அவர் துயில் எழுப்பதை பார்க்கணும், துயில் எழு எழுப்பி பாடணும், பாடிட்டு அதை அவர்கிட்ட இருந்து அறப்பறையை வாங்க போறோம். நீங்க எடுத்த உடனே முடியாதுன்னு சொல்லாத, நீயே கதவை திறந்து விடு அப்படிங்கிறது இந்த பாடலினுடைய மேலோட்டமான பொருள். நாம் எப்பவுமே பெருமாள் சேவிக்க போறோம். பெருமாள் கிட்ட நேரடியாகவே நாம் சேவிக்கலாம் இல்லையா? பெருமாள் தான் எல்லாத்தையும் தரப்போறார், அவர் தான் பரம்பொருள். அப்போ நாம எல்லாமே நேரடியா இது பண்ணிக்கலாமே, நடுவுல வந்து யாரெல்லாம் எதுக்கு வரணும், நிறைய பேர் வரணும்னு சொல்றா இந்த பாடல்ல. அப்போ ஏன் வந்து நாம நேரடியாக வேண்டக்கூடாது, நேரடியாக செல்லக்கூடாது அப்படின்னா, நம்ம யாரு? ஜீவாத்மா. புண்ணியம் பண்ணி ரொம்ப இருக்கோமா? அப்படிப்பட்ட மகரிஷிகளே என்ன பண்றா, ரொம்ப பிரயத்தனம் பண்றா, தவம் பண்றா. இருந்தாலும் அவளுக்கு வந்து அவ்வளவு பிரயத்தனம் பண்ணியும் போதுமான அளவுக்கு அவளுக்கு அவளால எளிமையா அடைய முடியல. ஆனா ஒரு எளிய மார்க்கம் இருக்கு. எளிய மார்க்கம் என்ன? சரணாகதி. அந்த எளிய மார்க்கம் யார் மூலமா சரணாகதி பண்ணா பலிக்கும் அப்படின்னு இருக்கு. அப்போ அதன் மூலமா எளிய மார்க்கத்தை மார்க்கத்தில் சரணாகதி பண்ணுவதுதான் நமக்கு சிறந்தது. ஏன்னா நாமெல்லாம் வந்து அந்த அளவுக்கு சக்திசாலியோ புண்ணியவானோ நம்ம எம்பெருமானிடம் பக்தியை செலுத்தி நேரடியாக போறதுக்கு அந்த அளவுக்கு நமக்கு அருகதையே இல்லை. ஏன்னா நிறைய பாவங்கள் பண்ணியிருக்கோம். அப்படிப்பட்ட நாம் எளிய வழியும் எம்பெருமான் கொடுத்திருக்கார். அந்த எளிய வழி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா என்ன, அடியவர்கள், நம்மளுடைய அடியவர்கள் எல்லாம் நம்ம இது பண்ணிக்கணும் வே அவா மூலமா. அதுக்கு அடுத்தது மகாலட்சுமி பிராட்டி மூலமா, இவா மூலமா போனோம்னா எளிமையா எம்பெருமானை அடைந்து விடலாம். இப்போ கோவிலுக்கு போறோம். கோவிலுக்கு போனோம்னு என்ன, முதல்ல முதல்ல துவஜஸ்தம்பத்தை சேவிக்கிறோம். உள்ள கருடன் சன்னதி இருக்கு, ஆழ்வார் ஆச்சாரியர்கள்லாம் இருக்கா, அதுதான் பரிவாரம். இந்த நித்தியசூரிகள் இவாளெல்லாம் சேவிச்சுட்டு அடுத்ததா கடை தாயாரை சேவிச்சுட்டு, தாயாரை சேவிச்சதுக்கு அப்புறம் துவாரபாலகர், பெருமாளுடைய துவாரபாலகர்களை சேவித்து அதுக்கப்புறம் பெருமாள் சன்னதிக்குள்ள போனோம்னா பெருமாள் என்ன பண்ணுவார், தாயாரோட பார்வை இருக்கு, தாயாரோட ரெக்கமெண்டேஷன் இருக்கு, அதனால எளிமையாக நமக்கு சாதித்து விடும், என்ன நினைக்கிறோமோ நினைப்பதை சாதித்து கொடுப்பார் அப்படிங்கிறது இந்த பாடல் வழியாக அழகாக ஆண்டாள் காட்டுகின்றார். இந்த அஞ்சு பாடல்ல முதல்ல வந்து இப்போ வந்து என்ன பண்றா, முதல்ல வந்து அடியவர்கள், இங்க துவாரபாலகர்களை இது பண்றா, கோயில் காப்பவன் வாயில் காப்பவன். அடுத்ததா யசோதா பலராமன், அதை அவாளை எழுப்பி, அப்புறம் மகாலட்சுமி பதினெட்டாவதுல இருந்து இருபதாவது பாசுரம் வரையும் மகாலட்சுமியின் அம்சமான நப்பின்னை பிராட்டி மூலமா எம்பெருமானை அடைகிறார்கள் அப்படிங்கிறது இந்த பாடல்கள்ல அழகாக காட்டப்பட்டது. அடியவர்கள், எம்பெருமானுடைய அடியவர்கள் நமக்கும் வேண்டப்பட்டவாளா இருக்கா. அதனால அடியவர்கள் மூலமா நம்ம போனோம்னா என்ன பண்றா, அடியவர்கள் நமக்காக பரிந்து பேசி நாம வந்து எளிமையா நம்முடைய பலனை அடைய அவர்கள் உதவுகிறார்கள்.
இப்ப ஆழ்வாரே என்ன சொல்றார்? வேதம் வல்லார்களை கொண்டு விண்ணோர் பெருமான் திருப்பாதம் பணிந்து. ஒருத்தர் மூலமா தான் போகணும், தனியாலாம் நீ போக முடியாது. ஆள வந்தா ஸ்தோத்திர ரத்தனத்துல பல தடவை சொல்றார், பிதா பிதாமகம் நாதமுனிம் விலோக்கிய அப்படின்னு அந்த முதல்ல ஆரம்பிக்க கூடிய பாசுரங்களிலையும் ஸ்தோத்திரங்களிலையும் நாதமுனியை பத்தி தான் சொல்றார். முடிக்கும் போதும் நாதமுனிகளை பத்தி தான். நாதம் எனக்காக நீ கொடுக்க வேண்டாம் எம்பெருமானே, இங்க பார் என்னோட பிதாமகம் இருக்கார், பிதாமகர் அவரை பார்த்து அவருக்காக எனக்கு கொடு அப்படின்னு தான் கேட்கிறார். அப்போ எல்லாம் அந்த பரிவா பரிவாரங்களை முன்னிட்டு தான் நான் எம்பெருமானை அடைய முடியும், எம்பெருமானை நேராக அடைய முடியாது அப்படிங்கிறத நமக்கு பலவித சாஸ்திரங்களும் ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் நமக்கு காட்டி கொடுக்கிறார்கள். இன்னொரு வச்சனம், முமுக்ஷ்வை சரணமகம் பிரபத்தியே, மோட்சமடம் அடைய விரும்பிய நான் பகவானை சரணமடைகிறேன். சரணாகதி பண்ணணும், அது கரெக்டு. ஆனா வேதத்துக்கு பேரே வந்து மறை மறைச்சு மறைச்சு காமிக்கும், எதுவுமே உண்மையை நேரடியா காமிச்சிடாது. அதனால்தான் இங்க மறைத்து பேசுறது. எப்படி எம்பெருமானை சரணடையும் சரணடையணும், முமுட்சு நீ நீ மோட்சத்துல விரும்ப முடியவன், நீ வந்து எம்பெருமானை சரணடைந்தால் உனக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறது. ஆனா எப்படி அப்படிங்கிறத எதுல கா காமிச்சு கொடுத்தான்னா விபீஷ்ண சரணாகதியில தான் அழகாக நமக்கு காட்டி கொடுக்கிறார் எம்பெருமான். என்ன சொல்றார்? நி நிவேதயமாம் சீக்கிரம். விபீஷ்ணன் என்ன பண்றான், அங்க வந்து நேரடியா ராமன் கிட்ட வந்து அவன் சரணடையல, அங்க இருக்கக்கூடிய விபே இந்த பரிவாரங்கள் கிட்ட சொல்லி அனுப்புறான், நான் விபீஷ்ணன் ராவணனுடைய தம்பி, இங்க வந்திருக்கேன், எம்பெருமான் தான் இனிமே எல்லாம், அவனை சரணடைய வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றான். நேரடியா எம்பெருமான் கிட்ட சொல்லியிருக்கலாமே, சொல்லலையே. என்ன பண்ணா, பரிவாரங்கள் மூலமாகத்தான் எம்பெருமானை சரணடைந்தான். அதுதான் வேதங்கள் மறைத்த வேதங்கள் சரணாகதினா எம்பெருமான் கிட்ட பண்ணணும்னு சொல்லிட்டு எப்படி பண்ணணும்னு சொல்ல, எப்படி பண்ணணும்ன்றத ராமாயணம் நமக்கு காட்டி கொடுக்கின்றது. அப்போ சரணாகதி பரிவாரங்கள் மூலமாக பிராட்டியை துணை கொண்டுதான் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தெளிவா இருக்கு. அதைத்தான் இங்கு ஆண்டாள் இந்த பாசுரத்தில் முதல்ல வந்து யாரு, கோயில் காப்பவன் வாயில் காப்பவனை பத்தி சொல்றார். நாயகனாய் நின்ன நந்தகோபனுடைய நாயகனாய், இந்த நாயகன் முழுவேழ் உலகுக்கும் நாதன், அப்படிப்பட்ட எம்பெருமான், எம்பெருமானை இங்க வந்து நாயகனாய் நின்ன நந்தகோபனை பத்தி நாயகன் சொல்றாளே, எப்படின்னா பகவானையே நமக்கு அளிப்பவர் யார்? நந்தகோபர். அப்போ அந்த நாயகனுக்கு நாயகனாக விளங்கக்கூடியவர். அதனால என்ன பண்றா இங்க ஆண்டாள், நாயகனாய் நின்ன நந்தகோபனுடைய அப்படின்ற அந்த பதத்தை கையாளுகின்றார். நந்தகோபனுடைய கோவில், நந்தகோபனுடைய கோவில் என்ன? தத்விஷ்ணோர் பரமம் பதம், எம்பெருமான் இருக்கக்கூடிய இடம், அந்த எம்பெருமானுக்கு நாயகனாக இருக்கக்கூடியவர் அப்படின்ற நந்தகோபனுடைய கோவில்.
இந்த ஒரு பெரிய பாக்கியம் வசுதேவருக்கு கிடைக்கல. வசுதேவன் மதுரை மன்னன் அப்படின்னு சொல்றது. கிருஷ்ணன் வந்து சுவாமியாக இருந்து அவனை ஆஹ் தியாகம் நியமிக்கப்படவில்லை. நந்தன் பெற்றான் வசுதேவன் பெற்றிலேன் அப்படின்னு பெரியவர்கள்லாம் காட்டி கொடுக்கிறார். கோயில் காப்பானே, அப்போ நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோவில், அந்த கோவிலை திருமாளிகையை காப்பவனே. இப்போ நம்ம தெருவுல கூட ஏதாவது வித்துட்டு போறா, வெத்தலை வித்துன்னு போனா ஏ வெத்தலை அப்படின்னு கூப்பிடுறோம், ஆஹ் தக்காளின்னா தக்காளின்னு கூப்பிடுறோம். அந்த மாதிரி அவர்கள் செய்யக்கூடிய தொழிலை இட்டு கூப்பிடுது. கோயில் காப்பானே, திருமாளிகையை காக்கக்கூடியவனே, தொழிலை இட்டு கூப்பிடுறார். இதுல என்னன்னா எம்பெருமான் திருமாளிகை, அந்த திருமாளிகையை காக்கக்கூடிய பகவத் சம்பந்தம், இந்த பகவத் சம்பந்தம் இதில் நன்றாக தெரிகிறது. ஏற்கனவே ஆண்டாள் பார்த்தேன்னா முதல் இதுல நாம் அடைய வேண்டிய இலக்கு அதுதான் வந்து என்ன, நாம் அடைய வேண்டியது எம்பெருமானை அப்படின்னு காமிச்சார். அதுக்கு உபேயமா நிறைய பெண்களை எழுப்பினா நாம தான் சேத்தனங்கள், அந்த சேத்தனங்கள் எல்லாம் எழுப்பியாச்சு. இப்ப எம்பெருமானை அடையணும். அடையும் போது இந்த மாதிரி பகவத் சம்பந்தம் கொண்டவர்களை கொண்டு அவர்களை கொண்டு நாம் அடைய வேண்டும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளவு அழகா காமிக்கிறார். இன்னொன்னு பார்த்தோம்னா, கோளார்ந்த நெடுஞ்சார்ங்கம் ஊனச்சங்கம் கொலையாழி கொடுந்தன் கொற்றவள்வாள் கலர்ந்த கதி கருடன் என்னும் எண்ணி கடும் பறவை இவையனத்தும் புறஞ்சூழ காப்ப அப்படின்னு சொல்ற மாதிரி என்ன எப்படியா நித்தியசூரிகள்லாம் எப்படி எம்பெருமானை காத்து கொண்டு இருக்கிறார்களோ அந்த மாதிரி இப்ப எம்பெருமான் கண்ணன் எம்பெருமான் உள்ள திருமாளிகளை தூங்கிட்டு இருக்கார். அவரை காக்கக்கூடிய தொழில் செய்பவர்கள் அதுதான் கோவில் காப்பவன். அந்த அவன் என்ன பண்றான், எம்பெருமானை காக்கக்கூடிய அந்த தொழிலினை செய்து கொண்டிருக்கிறான். இந்த தோழிகள்லாம் என்ன சொல்றான்னா, எம்பெருமானுக்கு வேண்டாதவர்கள் நுழையாமையும் வேண்டப்பட்டவர்களை உள்ளே அனுப்பக்கூடிய அந் அப்படிப்பட்ட செயல்களை செய்து கொண்டிருக்கியே, எங்களையும் கொஞ்சம் உள்ள விட, நான் எம்பெருமானுக்கு வேண்டப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்ல அவன் என்ன பண்ணான், சரி ஓகே வா சொல்றத பார்த்தா நல்ல பெண்களா தான் தெரியுறா, எம்பெருமானுக்கு எதுவும் பண்ண மாட்டான்னு அவன் கண்ணு காமிக்கிறான். ஓகே போங்கோ அப்படின்னு கண்ணு காமிக்கிறான். இப்போ முதல் படியை தாண்டியாச்சு, இது கோவில் காப்பவனை தாண்டியாச்சு. அடுத்தது வாசல் காப்பவனை, கொடி தோன்றும் தோரண வாசல் காப்பானே. இப்போ கோவில் காப்பவன் வந்து ஒரு கஷேத்திரத்தை காக்கிற மாதிரி, வாசல் காப்பவன் வந்து துவாரபாலகன், துவாரபாலகன் மாதிரி இருக்கான். அங்க வந்து கரெக்ட் துவாரத்துக்கு கரெக்டா அந்த இதுக்கு நடுவுல வாசலுக்கு நடுவுல இருக்கக்கூடிய ஒரு காவலன். ஆறாலே இடையூறு ஏற்படும் என்று பயந்து எல்லார் காலையும் விழறா. எம்பெருமானுக்கு ஏதாவது என்ன, எம்பெருமானுக்கு எதுவும் இடையூறு எழுந்து நேர்ந்து விடக்கூடாது. அதுக்காக என்ன பண்றா ராமன், ராமனுக்கு எதுவும் நேர்ந்துடக்கூடாதுன்றதுக்காக தேவதைகள் கிட்ட எல்லாம் வேண்டினார் போலே இப்போ இந்த ஆயர்குல பெண்கள் கோயில் காப்பவன் வாயில் காப்பவன் அவர்களுடைய கால்களிலும் விழுகின்றனர் அப்படிங்கிறது இங்கு காட்டப்பட்டது. கொடி தோன்றும் தோரண வாசல் அப்படிங்கிற ஆயர்பாடியில பார்த்தோம்னா எல்லா வாசலும் ரொம்ப சிறப்பா இருக்காம். மாளிகை திருமாளிகை எல்லாம் ஒவ்வொரு வாசல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு திருமாளிகைக்கு உண்டான வாசல்களும் செழித்து இருக்கின்றன. அப்போ நந்தகோபனுடைய திருமாளிகையும் அந்த மாதிரிதான் இருக்கு. அது தனியா அடையாளம் தெரியணுன்றதுக்காக கொடியெல்லாம் கட்டி வச்சிருக்காங்களாம். தோரணம் கொடி எல்லாமே அடையாளமா தெரியணும், இது நந்தகோபருடையது அப்படின்னு தெரியணுன்றதுக்காக அது தனித்தனியா கட்டி வச்சிருக்காங்களாம். பரதன் ராமன் காட்டில இருக்கா, காட்டுக்கு போயிட்டான். போயிட்டு ராமனை கண்டுபிடிக்கணும்னு போகும்போது அங்கிருந்து தூரத்துல இருந்து பார்த்தானா. பார்க்கும்போது ராமாசிரமம் அப்படின்றத தெரிவிக்கிற மாதிரி மர உரி இருந்துதான், புகை வந்துதான், அந்த யஜ்யம் பண்றக்கூடிய அந்த புகைகள்லாம் வந்துதான், அந்த கொடி தோரணம் இதெல்லாம் பார்த்தானா. பார்த்துட்டு ஆஹா இங்கதான் ராமன் வந்து இருக்கின்றான் அப்படின்னு கரெக்ட் சரியாக கண்டுபிடித்து கொண்டு வந்தான். அந்த மாதிரி இவர்கள் நந்தகோபனுடைய அந்த தோரணம் கொடி அதை வந்து இருக்கு, அந்த அப்படிப்பட்ட அந்த வாசலை காக்கக்கூடியவனே அப்படின்னு கொடி தோன்றும் தோரண வாசல் அப்படின்றது இங்க காட்டப்படுறது. நம்ம கூட பார்க்கலாம், தண்ணீர் பந்தல் அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகும், அங்க வந்து அந்த தண்ணீர் பந்தல் இருக்குன்றதுக்காக கொடி இருக்கலாம், தோரணம் இருக்கலாம், இதெல்லாம் கட்டி வச்சிருப்பா. அது இருந்தாதான் நமக்கு அங்க இருக்கு அப்படிங்கிறது அந்த நான் தண்ணீர் பந்தல் இருக்குன்றது தெரியும். ஆழ்வார்கள் கா சொல்லும்போது கூட கொடி அணி நடுமதில் வாசலில் வானவர், இப்படி எல்லா இடங்களிலும் அந்த கொடியும் தோரணமும் அதை வந்து அது அப்படி இருந்ததுன்னா அங்க சேத்தனம் அது காட்டப்படுறது அழகா. அதுதான் வந்து திருமாளிகை, அது நந்தகோபனுடைய திருமாளிகை என்பதற்கு அது காட்டப்படுகின்றது. மணிக்கதவம், மணியாலான கதவு. மணியெல்லாம் ஏற்கனவே ஒரு பெண் ஒரு தோழியை எழுப்பும் போது மாமான் மணி மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவான்னு சொல்லியிருக்கா. அந்த மாதிரி மணிக்கதவம் இங்கும் உள்ளது. அந்த தோழியினுடைய இல்லத்திலும் மணிக்கதவம் இருந்தது, இங்கேயும் மணிக்கதவம் இருக்கு. அந்த மணிக்கதவத்தை தாழ்த்திரவாய், மணிக்கதவத்தை தாழ்த்திரவாய் அப்படின்னு சொல்றான். அப்போ அந்த வாசல் காப்பவன் சொன்னான், என்ன இது, ஏன் இப்படி கேக்குறீங்க? இந்த நாடு என்னம்மா எப்படிப்பட்ட நாடு, ஒரே பயமா இருக்கு. அதுவும் நடு ராத்திரியில வந்து நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க, இங்க எல்லாம் ஒரே பயம், ஒரே பயம், பயம் நிறைந்திருக்கு, ராட்சசர்கள்லாம் நிறைஞ்சிருக்கா. அப்படி இருக்கும்போது நீங்க இந்த நடுராத்திரியில வந்து கேட்கும்போது நான் எப்படி திறந்து விட முடியும் அப்படின்னு அந்த வாசல் காப்பான்னு கேட்கிறான். இவ சொல்றாளாம், பயானாம் அபகாரி, பயத்தையே அபகரிக்கக்கூடிய எம்பெருமான் இருக்கும் இடத்துல பயம்னு ஒண்ணு இருக்குமா? பயம் இருக்காதே. அவன் சொல்றான், இங்க எத்தனை ராட்சசர்கள், கம்சன் வந்து விளம்பாசுரன், பகாசுரன், அகாசுரன், இப்படி நிறைய அசுரர்களா பார்க்கிற இடமெல்லாம் ஒரே அசுரர்களா இருக்கு. நான் எப்படி பாதுகாக்க வேண்டும் எம்பெருமானை, நான் உள்ள விட மாட்டேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் அவன் சொல்றான், நீ சொல்றதெல்லாம் யாரு, நாங்கெல்லாம் பெண்கள், நான் பெண்கள் போய் நான் அசுரனா வரப்போறோமா, வரமாட்டோமே அப்படின்னு சொல்றான். உடனே அந்த வாசல் காப்பன், சூர்பனகையும் பெண் தானே அப்படின்னு கேட்கிறான். அப்படி சொன்ன உடனே, நாங்க ராட்சசி இல்லையே, ராட்சசிகளா நாங்கெல்லாம் என்ன இடைச்சிமார்கள், இடை பெண்கள், ஆயர்குல பெண்கள் அப்படின்னு சொல்றான். அப்ப சொல்லும்போது சொல்றான், பூதனன்னு ஒருத்தி வந்தா அந்த பூதனை எப்படி வந்தா? இடைச்சி இடைப்பெண்ணாதான் வந்தா. வேடம் பூண்டு வந்து என்ன பண்ணா? எம்பெருமானுக்கு பால் கொடுக்குறேன்னு வந்துட்டு எம்பெருமானவே வதம் பண்ணோன்னு பார்த்தாலே, அதுக்கப்புறம் எம்பெருமானலோ வதம் பண்ணினான். அப்போ அஞ்ச வேண்டியது தானே, இடைச்சி பெண்கள் கிட்ட தான் இன்னும் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு அந்த வாசல் காப்பாளன்னு சொல்றான். அப்போ சொல்றா அந்த நாங்கெல்லாம் அவ வந்து பெரியவோம் அப்படி இருந்தாங்க, நாங்க என்ன ஆயர் சிறுமியர், சின்ன பசங்க, என்ன பாரு எங்க பருவத்தை பாரு, இதை பார்த்துமா நீ பூதனை மாதிரி என்ன எங்களை நினைக்கிற, பூதனை போல தனியாவா வந்தோம் நாங்க. அஞ்சு லட்சம் பெண்கள், ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல அஞ்சு லட்சம் பெண்கள் எல்லாம் சேர்ந்து வந்திருக்கோம். இவனுக்கு வந்து எம்பெருமானுக்கு ஏதாவது ஆயிடுத்துனா உடனே உருகக்கூடிய பெண்கள் நாங்க எல்லாரும், இப்படி பார்த்துமா எங்களை நீ வந்து உள்ள விடக்கூடாது அப்படின்னு இவ கேட்கிறா. மேலும் சொல்றா, நீங்க சிறு சிறுமிகள் சொன்னீங்க இல்லையா, சிறுமிகள்ன்றதை வச்சு நான் நம்ப முடியாதே. ஏன்னா வத்சாசுரன் அவன் இளங்கண்ணு, சின்ன கண்ணுக்குட்டியா தான் வந்தான். ஆனா எம்பெருமானுக்காக தீங்கு பண்றதுக்காக வந்தானே, அப்போ இதெல்லாம் வச்சு நம்ப முடியாது. எந்த காரியத்துக்காக வந்தீங்க, எதுக்காக வந்தீங்க அப்படின்னு அந்த வாசல் காப்பன் கேட்கிறான். அதுக்கு வந்து இவ சொல்றா, அரை பறை என்ன பண்ணான், இந்த சப்தம் வரக்கூடிய அந்த பறையை கண்ணன் தரேன்னு சொல்லியிருந்தான். அந்த ஏற்கனவே வந்து அவன் தரேன்னு எப்ப சொன்னான், நின்னாலே வாங்கியிருந்தான், நேத்தே வந்து இந்த நேரத்துல வாங்கோ நான் தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தான், அதனாலதான் நாங்க வந்தோம் அப்படிங்கிறா இந்த பெண்கள். இங்க மாயன் அப்படின்னு ஒரு சப்தம் காட்டப்படுறது. மாயன்னா என்னன்னா, இது என்ன ஒரு ஒரே வினோதமா இருக்கே, மாயமா இருக்கே. அவன் என்னன்னா எங்களுக்கு காரியம் பண்றேன்றான், எங்களுக்காக வந்து என்ன என் காலை கூட பிடிக்கிறேன்றான். நீ அவனுடைய தாசன், அவன் நீ வந்து என்ன பண்ற, எங்களுக்காக ஒரு காரியம் கூட பண்ண மாட்டேங்கிறியே. மணிவண்ணன் எப்படிப்பட்டவன் அவன், கொடுஞ்செயல்களை செஞ்சாலும் அழகுனா அழகு, அப்படிப்பட்ட வடிவழகு, அப்படிப்பட்டவன் என்ன பண்ணான், நென்னலே நேற்று நேத்தே சொன்னான் அப்படின்ற அந்த நென்னலைக்கு மற்றொரு பொருளும் உண்டு. நேற்று ஒரு நாள், எப்படிப்பட்ட நாள், அவன் என் கா எங்களுடைய கால்களை பிடித்த நாள், அது ஒரு நாள் அல்லவா. இன்னும் இன்னைக்கு என்ன ஆச்சு, நாங்க வந்து உங்ககிட்ட கெஞ்சிட்டு இருக்கோம், நீ என்னடானா விழவே விட மாட்டேங்கிறியே அப்படின்னு நென்னலே நேத்து நல்ல நாளா இருந்ததே அப்படின்னு அந்த பெண்கள் சொல்லுகின்றார்கள். சரி சரி, அவன் வாக்கு கொடுத்திருந்தாலும் என்னோட கடமை என்ன, அவனை ரட்சிக்கணும். அதனால நான் வந்து உங்களெல்லாம் விடுறதா இல்லை. அது இல்லாம நீங்க என்ன பண்றீங்க, ஒரு ஏதோ ஒண்ணு உங்க பாவத்தை சரி பண்ணாம ச- நான் அறிந்து கொள்ளாமல் உங்களை விட மாட்டேன். அது இல்லாம நீங்க ஒரு பிரயோஜனத்துக்காக வந்திருக்கிறதா சொல்றீங்க, அரை பறைன்னு அந்த பறை வாங்குறதுக்காக சொல்லுகிறீங்க, அதனால உங்களை நம்பருக்கு இல்லையே அப்படின்னு யார் சொல்றா, அந்த வாயில் காப்பாளன் சொல்றான். அதுக்கப்புறம் தான் இவா சொல்றான், தூயோமாய் வந்தோம். நாங்க எப்படி வந்தோம், தூயமாய் வந்தோம், பிரயோஜனம்லாம் எதுவுமே இல்லை, அது ஒரு வியாஜம் தான், அந்த பறைன்றது ஒரு வியாஜம் தான், அதை இட்டு கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்றான். இந்த தூயோமாய் என்ற சப்தம் வந்து புற தூய்மையை சொல்ல வந்தது அல்ல. இது புற தூய்மையை சொல்லல, அக தூய்மையை சொல்லுகிறது. ஒரு உபாயம். உபாயம்னா என்ன? எது? தங்கள் முயற்சியால் அவனை அடைவதாக நினைத்திருக்க அன்றி அவனை பற்றி அவனே பெறுவர். அதாவது எம்பெருமானை நான் தான், நான் என் மூலமாக என்னுடைய முயற்சியினால் பெறுகின்றேன் அப்படின்றதெல்லாம் எங்க எண்ணமே கிடையாது. அவனால் தான் பெறுகின்றோம் அப்படிங்கிற அந்த தூயமான எண்ணம், அதுதான் உபாயம். அது இல்லாம உபேயம், உபேயம் என்ன? அந்த பயன் அவன் எல்லாமே அவன்தான் அப்படிங்கிற ஒரு எண்ணம். உனக்கே நாம் ஆட்செய்வோம் அப்படின்னு உனக்கு மட்டுமே அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த எண்ணத்தை கொண்டு உபாயம் உபேயம் ரெண்டுத்திலையுமே நாங்க தூயமா இருக்கோம். நாங்க வந்து அகத்தூய்மையை பத்தி சொல்லல, புறத்து புற அகத்தூய்மையை பற்றித்தான் சொல்லுகின்றோம், புற தூய்மையை பற்றி பேசவில்லை அப்படிங்கிறார். இது பல இடங்களில் காட்டப்பட்டது. எம்பெருமானை சரணடைய புற தூய்மை முக்கியமே இல்லை. விபீஷணன் சரணாகதி அடைய வந்தான். வரும்போது எங்கேயாவது போய் அந்த ஜலத்திலையாவது குளிச்சுட்டு வந்தானா? அங்க பக்கத்திலேயே கடல் இருந்தது, கடத்துல குளி கடல்ல குளிச்சுட்டு வந்தா வந்து சரணாகதி பண்ணானா? இல்ல. அர்ஜுனன் எடுத்துக்கோங்க, அர்ஜுனன் போர் போர் புரியும் போது அவர் சர்ம ஸ்லோகம் சொல்றார் எம்பெருமான். அப்ப என்ன, நான் போய் குளிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொன்னானா? இல்ல. இதுக்கெல்லாம் மேல திரௌபதி, திரௌபதி என்ன பண்ணா, அந்த எந்த நாட்கள்ல வந்து எதுவுமே பண்ணக்கூடாதோ அந்த நாட்கள்ல சரணாகதி அடைந்தாள். இதுல இருந்து தெல்ல தெளிவாக தெரிவது என்ன? புற தூய்மையோட அகத்தூய்மை தான் மிக மிக முக்கியம் அப்படிங்கிறத தூயோமாய் வந்தோம் அப்படிங்கிற இந்த சப்தத்தின் மூலமாக ஆண்டாள் அழகாக நமக்கு காட்டுகிறாள். சரி, நீங்க வந்து அனன்ய பிரயோஜனங்கள் தான் அப்படின்றது எங்களுக்கு அடையாளம் சொல்லுங்க அப்படின்னு இந்த வாசல் காப்பாளன் கேட்கிறான். அனன்ய பிரயோஜனங்கள் தான் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாததான் வந்திருக்கீங்கோ அப்படின்றதுக்கு கேளுங்கன்னா அடையாளங்களை காட்டுங்கோள் அப்படின்னு இந்த வாச வாயில் காப்பவன் கேட்கின்றான். அதுக்கு இவா சொல்றான், நாங்க வந்திருக்கிற காலத்தை பாரு, எப்போ வந்திருக்கோம்? விடிய காத்தால வந்திருக்கோம். காரியம் என்ன? எம்பெருமான் துயில் எழுப்புறதை நாங்க திருப்பள்ளி எழுச்சி பாடணும். அவனை பாடி திருப்பள்ளி எழுச்சி பா பாடி அவன் எழுந்திருக்கக்கூடிய அழகினை நாங்கள் ரசிக்க வேணும். அவனே பயன், அந்த பயனை அடையத்தான் நாங்கள் வந்துள்ளோம் அப்படின்னு இதை வச்சே நீ வந்து எங்களை வந்து புரிஞ்சிக்க வேண்டாமா அப்படின்னு கேட்கிறார்கள். இது எப்படி இருக்குன்னா, சீதாதேவி சீதா சொல்றாளாம், நன்னா தூங்கிட்டு இருக்கக்கூடியவர் எம்பெருமான் ராமன் எம்பெருமான் நன்னா தூங்கிட்டு இருக்கார். அந்த அழகு, அவரோட அந்த தூங்கக்கூடிய அழகே கொள்ளை கொள்ளும். அந்த ராமபெருமான் தூங்கிட்டு இருக்கிறத நான் தான் எழுப்பினேன், அவர் எழுப்பும் போது எழுந்துக்கும் போதும் அழகு அப்படிங்கிறத சமயாபோதிதா ஸ்ரீமான் சுகசுப்த பிரபன் பரந்தவகா அப்படின்னு அழகா சீதை சொல்வதாக வாக்கியம் வருகிறது. இன்னொன்னு விஸ்வாமித்திரர் என்னது, உத்திஷ்ட நரசார்த்தூல, நமக்கு எல்லாம் தெரிஞ்ச கௌசல்யா சுப்ரஜால வந்து நரசேஷ்டனே எழுந்திருக்கிற எழுந்திருங்கோ அப்படின்னு சொல்றார். அது இல்லாம ஆழ்வார்கள் சொல்லவே வேணாம், அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே பள்ளி எழுந்தருளாயேன்னு தொண்டரடி பொடியாழ்வார் அரங்கத்தம்மனுடைய அழகினை கண்டு ரசிக்கின்றார். ஆழ்வார் கொடியார் மாட கோளூரகத்தும் புளியங்குடியும் மடியா தின்னே நீ துயில் மேவி மகிழ்ந்ததுதான் அடியார் அல்லல் தவிர்த்த அசைவோ அன்னேல் இப்படிதான் நீண்டு தாவி அசைவோ பணியாயேன்னு எம்பெருமானுடைய திருப்பள்ளி எழுச்சி வாழும் பாடுறா. இப்படி எல்லாருமே எம்பெருமான் எழுந்திருக்கக்கூடிய உறங்கக்கூடிய அந்த அழகினை ரசிக்கின்றார்கள். இப்போ இந்த வாசல் காப்பவனுக்கு புரிஞ்சு போச்சு, ஆயர்குல பெண்கள் இவ வந்து எம்பெருமானுடைய திருப்பள்ளி எழுச்சி பாடதான் வந்திருக்கா, இருந்தாலும் கொஞ்சம் சோதிச்சு பார்ப்போமேன்னு நினைக்கிறான். நினைக்கிறதையே இவ புரிஞ்சுன்றா. ஆயர்குல பெண்கள் இவன் மறுபடியும் ஏதாவது சொல்லி நம்மளை தடுத்துடக்கூடாது, வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே, மறுபடியும் வாயால நீ வந்து நெருப்பை சொரிந்தா போல ஏதாவது சொல்லிடாதே, மாற்றாதே, சேஷ குதிரை நீ மிகவும் நலியா நலியாதே கொள் அப்படின்னு சொல்ல சொல்லக்கூடிய இந்த பெண்கள் அம்மா அப்படிங்கிறா. சுவாமி எங்களுக்கு சுவாமி இல்லையோ, அவனையும் எங்களுக்கு காட்டி தருவேன், எம்பெருமானையே நமக்கு காட்டி கொடுக்கக்கூடியவன், அதனால நீயும் ஒரு சுவாமி, அதனாலதான் அம்மா அப்படின்ற சப்தத்தை இட்டு அழைக்கின்றார்கள். இப்போ அந்த வாசல் காப்பரன் சரி சரி நான் உங்களை தடுக்கல, நீங்களே கதவை திறந்துட்டு போங்க அப்படின்னு சொன்னான். ஆயர்குல பெண் உம் நான் அதெல்லாம் பண்ண மாட்டோம், நீ நேய நிலை கதவும் நீர்க்கு, நீயே வந்து நாங்க வந்து போய் அதெல்லாம் திறக்க முடியாது, நீ தான் வந்து கதவை திறக்க வேண்டும், நாங்கள் எல்லாரும் கூடினாலும் அது கண்டிப்பா திறக்காது. ஏன்னா எம்பெருமான் அச்சேதனமாக இருந்தாலும் இங்க இருக்கக்கூடிய எம்பெருமானுடைய அச்சேதனங்கள் பரிவுள்ளவையாக காண்கிறார்கள் அப்படின்றத காட்டி கொடு. கம்சன் எப்படி கம்சனை சேர்ந்தவர்கள் எல்லாருமே ஒரு பிரதிகூலராக இருந்தார்களோ, அங்க இருந்த சக்கடம் வண்டி சக்கரம் பிரதிகூலரா இருக்கு, வரக்கூடிய காற்று பிரதிகூலரா இருக்கு, இப்படி இருக்கா மாதிரி எம்பெருமானுக்கு அனுகூலராக தான் இருக்கும். இங்க இருக்கக்கூடிய சேத்தனங்கள் எல்லாமே வந்து எம்பெருமானுக்கு அனுகூலராக இருக்கும். அதனால நாங்க திறக்கவே மாட்டோம், நீயே அதை திறக்க வேணும்னு சொல்லி அதை திறக்க வைத்து எல்லோரும் உள்ளே செல்லுகின்றார்கள். அஞ்சு லட்சம் பெண்களும் இப்போ உள்ளே போயாச்சு, திருமாளிகைக்குள்ள போயாச்சு. அடுத்தது என்ன, எப்படி அனுபவிக்க போகிறார்கள், யார் யார் கட்டிலில் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத அடுத்த பாசுரத்தில் அனுபவிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.